இப்போ முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினைகள் தீருமேங்கிற பழங்கால பாடல் இருக்கு. ரொம்ப விசேஷமானது முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை மட்டும் நீங்க இறுக்க பிடிச்சுக்கோங்க, அவரோட நாமத்தை சொல்லுங்க, முருகா முருகான்னு சொல்லிட்டு அவரை இடைவிடாத வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கெட்ட நேரம் இருந்தா கூட, எத்தனையோ ஜென்மங்கள்ல நீங்க செய்த பாவம் தான் இப்ப ரொம்ப தொடரும். நம்ம இந்த ஜென்மத்துல எவ்வளவோ கஷ்டப்படுறோம்னா அது காரணம் ஏற்கனவே எத்தனை ஜென்மத்துல எத்தனை பாவம் செஞ்சோமோ தெரியல. அந்த பாவங்கள் அனைத்துமே, முன் ஜென்ம பாவங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் நீக்கி விடுவாராம். நீக்கி விட்டு நமக்கு நல் வெளிப்படுத்துவார். நம்ம வாழ்க்கையே நம்ம வாழ்க்கையை உயரும், வாழ்க்கை தரம் உயரும். முதல்ல நம்ம உழைப்பு அதிகரிக்கும். முருகனை கும்பிட கும்பிட நம்மளுடைய உழைப்பு அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், குடும்பமே சந்தோஷமா இருக்கும். இதுக்கு மேல என்னங்க வேணும் நமக்கு? முருகா முருகான்னு முருகனை இறுக்க பிடிச்சுக்கோங்க. அடுத்தவங்களை யாரையும் நம்பாதீங்க, முருகப்பெருமானை நம்புங்க. முருகப்பெருமானை விட்டுறாதீங்க, இறுக்க பிடிச்சுக்கோங்க. நீதான்ப்பா எனக்கு வாழ்க்கையில எல்லாமே, நீ கொடுத்த வாழ்க்கை தான் எனக்கு, உன்னையே தான் நான் நம்புவேன், வேற யாரையுமே நம்ப மாட்டேன்னு சொல்லி அவனை சரணாகதி அடைஞ்சிருங்க. அவன் பார்த்துக்கோ உங்க லைஃபை வந்து எவ்வளவு முன்னேற்றம் அடைய வைக்கணும்னு அவனுக்கு தெரியும். நீங்க முருகாங்கிற நாமத்தை சொல்லிட்டாலே உங்க வாழ்க்கை பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.